கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்பதாக இங்கே வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்பதாக. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம், ஏதோ ஒரு காரணத்தை நிமித்தம் வெட்கப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? அவமானப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். இந்த உலகத்திலேயே மிக மிக மோசமான ஒன்று எது தெரியுங்களா? நம்முடைய சொந்த பந்தங்கள் நம்மை வெட்கப்படுத்துவது. நம்முடைய சொந்த பந்தங்கள் நம்மை வெட்கப்படுத்துவது. நம்முடைய உடன் பிறந்தவர்கள் நம்மை வெட்கப்படுத்துவது. நம்ம கூட பிறந்தவங்களே நம்மளை வெட்கப்படுத்தினாங்களா நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம சொந்த பந்தங்களே நம்மளை வெட்கப்படுத்தி அவமானப்படுத்தினா எப்படி இருக்கும்? எல்லாம் நம்முடைய நண்பர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், நம்முடைய நண்பர்கள் முன்பதாக நாம் அசிங்கப்பட்டு நிற்கும்போது நமக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு நேராக போய் கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் சொந்த பந்தம் உங்களை வெட்கப்படுத்தி கொண்டிருக்குதா? உங்கள் கூட பிறந்தவங்க உங்களை வெட்கப்படுத்துகிறாங்களா? உங்களுக்கு தெரிந்த நபர்கள், உங்களுடைய நண்பர்கள் உங்களை அவமானப்படுத்தி, உங்களை வெட்கப்படுத்தி, அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல நற்செய்தி நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் நிச்சயமாய் வருங்க. யார் முன்பாக நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ, யார் முன்பாக நீங்கள் தலைகுனிந்தீர்களோ, யார் முன்பாக நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, அவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை மேன்மைப்படுத்துவார். அவர்களுக்கு முன்பாக உங்களை சிறந்தவர்களாக தேவன் வாழ பண்ணுவார். இது தேவனால் கூடும். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்ம வெட்கப்படக்கூடாதுன்றதுக்காக தாங்க சிலுவையில் அவர் வெட்கப்பட்டாருங்க. சிலுவையில் அவர் அவமானப்படுத்தப்பட்டார். சிலுவையில் அவர் அசிங்கப்படுத்தப்பட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய அவமானத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து கொண்டபடியினாலே, நம்முடைய வெட்கத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து கொண்டபடியினாலே, நீங்களும் நானும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்வார்.
விசுவாசிங்க. இன்றைக்கி நீங்கள் வெட்கப்படுத்தப்படலாம், இன்றைக்கி நீங்கள் அசிங்கப்படுத்தப்படலாம், இன்றைக்கி நீங்கள் கண்டு கொள்ளாமல் படாமல் போகலாம், இன்றைக்கி நீங்கள் அற்பமாக எண்ணப்படலாம், இன்றைக்கி நீங்கள் கேவலப்படுத்தப்படலாம். நாள் வரும், ஒரு நாள் வரும். அந்த நாளிலே கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த, கர்த்தர் உங்களை ஆமென் ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். என்னுடைய 17வது வயதிலே நான் ஊழியத்துக்கு வந்தேன். இன்றைக்கு எனக்கு 40 வயதாகிறது. 17வது வயதிலே நான் ஊழியத்துக்கு வந்தேன். என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க. 22வது வயசில் நான் ஒரு சபைக்கு பாஸ்டர். என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஒரு ஊழியக்காரருடைய கூட்டத்துக்கு போனால் என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, யாரும் என்னை உற்சாகப்படுத்த மாட்டாங்க. எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்களே தவிர உற்சாகப்படுத்தவோ ஊக்கப்படுத்தவோ யாரும் இல்லை. அப்படிப்பட்டதான ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைக்கு நேராக நான் தள்ளப்பட்டேன் அருமையானவர்களே. ஆனால் என்னை உற்சாகப்படுத்தினது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். தேவன் தான் என்னை உற்சாகப்படுத்தினார். தேவனுடைய வார்த்தைகள் என்னை பலப்படுத்தினது, தேவனுடைய வார்த்தைகள் என்னை உற்சாகப்படுத்தினது. இன்றைக்கி நம்மளை உற்சாகப்படுத்த, ஊக்கம் கொடுக்க யாரும் இல்லாத இருக்கலாம். நம்மளை வெட்கப்படுத்த வேணாம் அநேகர் இருப்பாங்க, நம்ம அவமானப்படுத்த வேணாம் அநேகர் இருப்பாங்க. நம்ம பாராட்ட யாருமே இல்லைங்க. நம்மளை யாரும் பாராட்ட மாட்டாங்க. இதை செய்ப்பா, நல்லா இருக்குப்பா அப்படின்னு ஊக்கம் கொடுக்க, உற்சாகப்படுத்த யாரும் இருக்க மாட்டாங்க. கவலைப்படாதீங்க. மற்றவங்க நம்மளை உற்சாகப்படுத்தலையே, மற்றவங்க நம்மளை ஊக்கப்படுத்தலையே, மற்றவங்க நம்ம என்கரேஜ் பண்ணலையேன்னு கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அதுதான். அவங்க ஒன்லி நம்மை குறித்து அவமானப்படுத்துவார்கள், அசிங்கப்படுத்துவார்கள், நம்மை கேவலமாக பேசுவார்கள். அதுதான் அவர்களுக்கு தெரியும். ஆனால் உங்களையும் என்னையும் உண்டாக்கினேன் தேவனாகிய கர்த்தர், அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம், ஆண்டவர் ஒரு நாளும், இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் நம்மை டிஸ்கரேஜ் பண்ணுகிற தேவன் அல்ல. நம்மை உற்சாகப்படுத்துகிற தேவன், நம்மை உந்தி தள்ளுகிற தேவன். உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியும், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துகிறேன், நான் உன்னை வழிநடத்துகிறேன், நான் எபினேசராக இருக்கிறேன், நான் எல்ஷடாய் உன்னோடு கூட இருக்கிறேன், யெகோவா ராஃபாவா உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு வெற்றி தருகிற தேவனாக, யெகோவா நிசியாக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று தேவன் வார்த்தைகள் மூலமாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்துவார். என் வாழ்க்கையிலே கர்த்தர் தான் என்னை பலப்படுத்தினார். அந்த 17வது வயதிலே, 22வது வயதிலே நான் அவமானப்பட்டேன், அசிங்கப்பட்டேன். உற்சாகப்படுத்த, உந்தித்தள்ள யாரும் இல்லை. கர்த்தர் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அதுதான் வேதம் சொல்கிறது.
ஆரம்பம் அற்பமாக இருக்குமாம், முடிவு சம்பூர்ணமாக இருக்குமா. யாருமே உங்களை கண்டு கொள்ளாமல் இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா பார்வையில் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் வெட்கப்பட மாட்டீங்க. எங்கெல்லாம் வெட்கப்பட்டீங்களோ அங்கெல்லாம் உங்கள் தலையை உயர்த்துவார். ஜெபம் பண்ணலாங்களா? என் சகோதரனே, என் சகோதரியே, கலங்காதீங்க. நான் அவமானப்படுத்தப்படுறேன் பாஸ்டர், நான் அசிங்கப்படுறேன் பாஸ்டர், கவலைப்படாதீங்க. நிச்சயமாக ஏசப்பா உங்களை கைவிட மாட்டார். நன்றி நல்ல பிதாவே, நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான வேளையில கூட பாரத்தோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களை ஆண்டவரே வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறபடினாலுமே ஸ்தோத்திரம். ஏசாயா 61:7 பிரகாரமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறதே. நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று வேதம் சொல்கிறதே. இந்த வேளையில கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறீர். நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க வல்லவர். இதோ இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தப்புவிக்கிறவரே, விடுவிக்கிறவரே, கனப்படுத்துகிறவரே, எங்கெல்லாம் நாங்கள் அவமானப்படுத்தப்பட்டோமோ, எங்கெல்லாம் நாங்கள் தலை குனிந்தோமோ, அங்கெல்லாம் தேவன் எங்களுடைய தலைகளை உயர்த்தி வைக்கப் போவதற்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனே, எங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு நிற்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உறவுகளுக்கு முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு நிற்கிறோம் ஆண்டவரே. உடன் பிறந்தவர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நிற்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தார் மத்தியில் நாங்கள் வெட்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நிற்கிறோம் ஆண்டவரே. தேவனே, நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நீர் எங்களை காண்கிற தேவன் அல்லவா? நீர் இப்போது நான் இருக்கிற சூழ்நிலைகளை நன்றாக அறிந்திருக்கிற தேவன் அல்லவா? நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். நிச்சயம் என்னை விடுவிப்பீர், நிச்சயம் என்னை தப்புவிப்பீர், நிச்சயம் என்னை இப்படிப்பட்டதான இக்கட்டுகளிலிருந்து எங்களை மீட்டெடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாவதாக. அப்பா, வெட்கப்படுத்தப்படுகிற இடங்களில, அவமானப்படுத்தப்படுகிற இடங்களில கர்த்தாவே கண்ணோக்கி பார்த்து எங்களை எப்படியாகிலும் விடுதலையாக்கி கரம் பிடித்து தூக்கி விடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை விட்டு விடாதிரும் ஆண்டவரே, எங்களை கைவிடாதிரும் ஆண்டவரே. தேவனே, நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. தேவனே, எங்களை விட்டு விடுகிற தேவன் அல்ல. பரிசுத்த ஆவியானவர் நீர் ஒத்தாசை பண்ண முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆவியானவர் ஒத்தாசை பண்ணுவீராக. ஆவியானவர் உதவிக்கரத்தை நீட்டுவீராக. தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா என்னும் நாமமுள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் எங்கே யாரெல்லாம் வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, எந்தெந்த தெய்வ பிள்ளைகள் அவமானப்பட்டு நிற்கிறார்களோ, அவர்களுடைய தலைகளை கர்த்தர் உயர்த்தும்படியாய், அவர்களுடைய நிலைமைகளை கர்த்தர் உயர்த்தும்படியாய் உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் கட்டளையிட்டு செபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில உயர்வுகள் வருவதாக, ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆண்டவரே உயர்வுகளும் மேன்மையும் இயேசுவின் நாமத்தில் கடந்து வருவதாக.
தேவன் ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவரையும் கைவிடாதீங்கப்பா. ஒருவரையும் ஒரு சாட்சியாய் நிறுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தேவனே ஸ்தோத்திரம். நீரே ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்த போவதற்காக நன்றி. உமது கரத்திலே முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள சாட்சிகளாய் ஒவ்வொருவரும் நிறுத்த போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இரத்த கொட்டுக்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்க ஆவியானவரே. வெட்கப்படுத்தப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே உயர்த்தப்பட தேவனாய் கர்த்தர் கிருபை தருவீராக. உம்முடைய நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் முழுவதும் காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் எல்லாருடைய தேவைகளை சந்திங்க. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவருக்கும் தேவன் அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக. இரத்த கொட்டுக்குள்ளே மூடி மறைத்துக் கொள்ளும். உங்கள் பிரசன்னம் ஒவ்வொருவரும் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபிக்க நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம். உங்கள் ஜெப குறிப்புகள் எதுவாக இருந்தாலும் ஃபோன் கால் பண்ணி சொல்லுங்கள், அல்லது வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக நாங்கள் இடைவிடாமல் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.